நித்திய ஜீவன் எனும் ஈவு. ரோமர் 6வது அதிகாரம் 23வது வசனம். பாவத்தின் சம்பளம் மரணம். அன்பான சகோதர சகோதரிகளே, மரணம் என்றால் என்ன? அது முடிவற்ற வேதனையில் வாழ்வது அல்ல. அது பைபிளின் வார்த்தைகளில் உயிரற்று போதல். ஆதாம் பாவம் செய்தபோது அவர் நித்திய வேதனையை பெறவில்லை. மாறாக அவர் பெற்ற சம்பளம் படிப்படியாக உடல் ரீதியாக செத்து இறுதியில் மரித்து போனார். அதாவது இருப்பு இல்லாமல் போனார். சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு கீழ்ப்படியாததற்கான தண்டனை மரணம், உயிர் நீக்கம். இதுவே நியாயமான நேர்மையான கூலி. ஆதாமின் சந்ததியாகிய நாம் அனைவரும் இந்த மரணத்தின் சம்பளத்தை நம் பிறப்பிலேயே பெற்றுவிட்டோம். நாம் மரிக்கும் போது நாம் வேதனையில் அல்ல, மாறாக ஒரு இடையறாத தூக்கத்தில் இருக்கிறோம். நாம் உணர்வற்ற நிலையில் இருக்கிறோம். வேத வசனங்கள் இதையே தூங்குதல் என்று கூறுகின்றன. ஆனால் இந்த வசனம் ஒரு ஆசீர்வாதமான உண்மையுடன் முடிகிறது. தேவனுடைய ஈவோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். இயேசுவின் பலி நாம் சம்பாதித்த சம்பளமாகிய மரணத்தை நீக்கி நித்திய ஜீவன் என்ற ஈவை பெற ஒரு வழியை திறக்கிறது. இதுவே மீட்பு விலை. ஆதாமில் இழந்த அந்த வாய்ப்பை கிறிஸ்துவில் நாம் மீண்டும் பெற முடியும். எனவே பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதை உணர்ந்து நாம் கிறிஸ்துவில் உள்ள நித்திய ஜீவனின் ஈவை பற்றி கொள்வோம்.
மீண்டும் ஒரு வசனத்தின் ஆழமான சத்திய விளக்கத்தோடு நாளை சந்திப்போம்.